அண்ணா யாரு? திமுகவின் தோற்றுநர். எம்ஜிஆர் யாரு? அதிமுகவின் தோற்றுநர். ரெண்டுமே பிரச்சனைங்கிற ரெண்டையும் ஒன்றா தூக்கிட்டு வந்தா அப்புறம் நீங்க செய்யணும்னு சொல்லுங்க, என்ன செய்யலான்னு.
திமுக அதிமுகவை விமர்சிப்பதை விட்டுவிட்டு விஜய் எதிர்ப்பில் மும்முரம் காட்டுவது ஏன் என செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் பதிலளித்துள்ளார்.
விமர்சனம் பண்ணியிருக்காரு. திருச்சியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு எம்எல்ஏவோட ஹாஸ்பிட்டலே கிட்னி திருட்டு நடைபெறுது, ஆனா முறைகேட்ட சொல்றாங்கன்னு சொல்லிட்டு இதை குறித்து உங்க கருத்து என்ன?
இவர் அதை பேசலையே. திருச்சியில திருச்சியில நடந்த சிறுநீரக திருட்டை பத்தி பேசல. அவர் நாமக்கல் நடந்தது தான் பேசினாப்ல. நாமக்கல் நடந்தது தானே சொன்னார், திருச்சியில் நடந்தது சொல்லலையே. நீங்க என்ன இருந்தாலும் ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒவ்வொரு ஊர்லையும் மக்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறது இதயத்திலிருந்து வரணும். அதை எழுதி வச்சு படிக்கிறது அது நீங்க எனக்கு எனக்கு சம்மந்தமே இல்லாத ட்ரம்ப் கிட்ட கொடுத்தா கூட அவர் வந்து மேடையில் நின்று தமிழ்நாட்டில் இது பிரச்சனைன்னு பேசிட்டு போவாப்ல.
இல்ல,
வேற
அப்போ சம்பந்தமே இப்போ தற்போது சீமான் அவர்கள் வந்து திமுக அதிமுக எதிர்க்கிறது, விஜயை எதிர்க்கிறத ரொம்ப மும்முரம் காட்டிக்கிட்டு வர்றாரு. இது குறித்து என்ன என்ன காரணம்?
இல்லை, அப்படி இல்லை, அவர் ரெண்டையும் சேர்த்து கொண்டு வர்றாருல. அண்ணா யாரு? திமுகவின் தோற்றுநர். எம்ஜிஆர் யாரு? அதிமுகவின் தோற்றுநர். ரெண்டுமே பிரச்சனைங்கிற ரெண்டையும் ஒன்றா தூக்கிட்டு வந்தா அப்புறம் நீங்க செய்யணும்னு சொல்லுங்க, என்ன செய்யலான்னு என்ன சொல்லுங்க.
திராவிடமும்
பேரறிஞர் அண்ணா மேல நமக்கு பெருமதிப்பு உண்டு. ஏன்னா அவரை குறை சொல்ல முடியாது. அவர் கஷ்டப்பட்டு வந்து நாற்பத்தொன்பதுல ஆரம்பிச்சு அறுபத்தி ஏழுல ஆட்சியை கைப்பற்றி ரெண்டு ஒன்றரை ஆண்டுகள் தான் இருக்கிறது. அதோட இறந்துடுறாரு. அவர் ஆட்சியில குறை சொல்ற அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் அவர் அரசியலுக்கு வந்த பிறகுதான் தமிழருடைய வரலாறு இலக்கியமெல்லாம் அரசியல் மேடையில பேசப்பட்டது. அந்த பெருமை, அந்த நன்மை, அவர் மேல அந்த நன்மதிப்பு தமிழ் மக்களுக்கு என்றைக்கும் மாறாது. அது அது அண்ணாவை வச்சுட்டா அண்ணா யாருன்னு ஒரு அரை மணி நேரம் பேசணும்ல.
ஆனா அதே அதே போல
எம்ஜி எம்ஜிஆரை வைக்கிறீங்க. நான் சொல்றேன், இந்த நாட்டில் கல்வியை மருத்துவத்தை தனியார் மயப்படுத்தின பெருந்தகை எம்ஜிஆர் தான். தமிழ் பயிற்று மொழியா இருந்ததை மாற்றி ஆங்கிலத்தை பயிற்று மொழியா மாற்றின பெருமகனும் அவர் தான். முல்லை பெரியாற்று அணை நீர் அணை இருக்குல்ல, அதை பாதுகாக்கிற உரிமை எனக்கு இருந்தது. அதை கேரளாவுக்கு தாரை வார்த்து கொடுத்த பெருமகனும் அவர் தான். இதையெல்லாம் கொஞ்சம் பேசணும்ல. எனக்கு ஒரு நன்மதிப்பு இருக்கு, எங்க அண்ணனுக்கு ஒரு தந்தை போல இருந்து உதவுனாருன்னு எங்க விடுதலைக்கு. அதை அதை மதிக்கிறோம், போற்றோம். பட் இதெல்லாம் எப்படி இருக்கிறது?
ஆனா தற்பொழுது நடக்கக்கூடிய விவாதங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா டிவி விவாதங்கள்ல தவெகவினர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.